மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஐநூறு நாட்களில் சுமார் ஆறு லட்சம் பேருக்கு உணவு வழங்கிய மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை. நண்பர்கள் நட்சத்திர அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி ஏற்பாட்டில் தினமும் ஆயிரம் பேருக்கு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள், அவர்களுடன் இருப்பவர்களுக்கு விலையில்லா உணவு, குடிநீர், பழங்கள் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் வைகை ஆற்றினை பாதுகாக்க ஆற்றங்கரைகளில் நானூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் அமைத்து கண்காணிக்கப்படுகிறது. வைகையாற்றில் அடர்ந்து படர்ந்துள்ள ஆகாய தாமரைகளை ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் டன் கணக்கில் அகட்டி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கழிவறை மற்றும் நூலக கட்டிட வசதிகள், வறுமைக் கோட்டிற்கு கீழ் உள்ள பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணம், கோவில் திருவிழாக்கள், விழிப்புணர்வு ஊர்வலங்கள், மனித சங்கிலி, மாரத்தான், வாக்கத்தான் மற்றும் கருத்தரங்குகளுக்கு நிதி உதவியும் அன்னதானம் ஆகியவை கடந்த நானூற்று தொன்னூற்றொன்பது நாட்களாக புயல், மழை உள்ளிட்ட பல்வேறு இயற்கை இடர்பாடுகளை கடந்தும் வழங்கி வருகின்றனர். இன்று ஐநூறாவது நாளாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஐநூறு பேருக்கு விலை இல்லா உணவு, குடிநீர், பழவகைகள் மற்றும் வேஷ்டி சேலைகளை அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி வழங்கினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.